ராமருக்கு எதிராக நாங்கள் கூடியிருக்கிறோம் என்பதை விட ராமரின் பெயரை தவறாக பயன்படுத்துகிற பாசிச சக்திகளுக்கு எதிராக இங்கே கூடியிருக்கிறோம். நாங்கள் ராமருக்கு கோயில் கட்ட வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை. அனுமாருக்கு கூட கட்டிக்கொள்ளுங்கள், எங்களுக்கு அதிலே பிரச்சனை இல்லை. ஆனால் நானூறு ஆண்டு கால பழமை வாய்ந்த வரலாற்று சின்னமான பாபர் மசூதியை இடித்த இடத்தில் மீண்டும் பாபர் மசூதியை கட்ட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. இதற்கு உச்ச நீதிமன்றமே ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறது. தீர்ப்பிலே என்ன சொல்லியிருக்கிறார்கள்? தலைமை நீதிபதி உள்ளிட்ட ஐந்து நீதிபதிகள் பங்கேற்ற அரசியல் சாசன அமர்வு இந்த வழக்கை விசாரித்து ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து பக்கங்கள் கொண்ட தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து பக்கங்களில் நூத்தி அறுபது பக்கங்கள் புராணங்களில் இருந்து மேற்கோள்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. எதற்காக என்றால் அந்த இடத்தில் ராமர் பிறந்தார் என்று உறுதி செய்வதற்காக. வேறு எந்த ஆதாரத்தையும் இந்த ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு ஆதாரமாக எடுத்துக்கொள்ளவில்லை.